பிஜேபி என்ன ட்ரை பண்றாங்கன்னா, எல்லா தோல்விக்குமே காரணம் தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு அவரை ஸ்டாம்ப் பண்ண பாக்குறாங்க. அது வந்து நாங்க முழுமையா நிராகரிக்கிறோம். ஏன்னா அப்படி தலைவர் ராகுல் காந்தி தான் காரணம்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி எஸ்ஐஆர் நடவடிக்கையின் மூலமாக 47 லட்சம் வாக்காளர்களை நீங்க நீக்கிறீங்க. அதுல 17 லட்சம் வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள். இதை நீக்கிட்டு தான் எலெக்ஷனுக்குள்ளேயே இவங்க வராங்க. ஏன்னா காங்கிரசினுடைய வாக்கு வங்கியாக கருதப்பட்ட பீகார்ல சீமாஞ்சல் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பகுதி வாக்களிக்கவே இல்லை.
இது வந்து முதல் தேர்தல் இல்லையே, எல்லா தேர்தல்கள்லையும் பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி தான் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸோடைய ஸ்ட்ராட்டஜி தோல்வியில தான் இருக்குங்க போது அப்போ காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரில இருக்கு.
அதாவது பீகார்ல தேஜஸ்வி யாதவ் தோத்ததுக்கு காங்கிரஸ் தான் காரணம்னு சொல்ற யாரா இருந்தாலுமே அவங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த எம்ஐஎம் என்ன பண்றாருன்னா, எங்கெல்லாம் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்கோ, எங்கெல்லாம் காங்கிரஸ் கூட்டணி, அது திமுக கூட்டணியும் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கெல்லாம் வந்து வேட்பாளர் போடுறாரு. சரிங்களா? இப்ப நீங்க வாணியம்பாடி வரைக்கும் வந்தாரு. நாங்க எங்களுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபியினுடைய சோசியல் இன்ஜினியரிங், தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகள், தேர்தல் ஆணையத்தினுடைய அடாவடித்தனம், அயோக்கியத்தனம், அதுதான் முக்கியமான காரணம் நான் நினைக்கிறோம். ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் என்போர்ஸ்மெண்ட்ல இருக்கும்போது ஒரு மாநில முதலமைச்சர் அந்த பெண் 1.5 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபா ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுத்தாருன்னா ஓட்டு மாறுமா மாறாதா?
தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த திட்டத்துக்கான ஜீவோ வந்துருச்சு.
தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஜிஓ பாஸ் பண்ணியாச்சு. ஆனா பணம் எப்போ வருது?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு இனியன் ராபர்ட் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், பீகார்ல ஒரு மிகப்பெரிய தோல்வி, தோல்விக்கு அப்புறம் எப்படி காங்கிரஸ் அதிலிருந்து மீண்டு வரப்போகுது?
வணக்கம் சார். வணக்கம்
ஏன்னா எல்லா தேர்தல்கள்லையும் குறிப்பா பிஜேபி என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி பதவி தலைவராக வந்ததுக்கு அப்புறம் 95 தேர்தல்களில் தோல்வி, அவர் 100வது இடத்தை நோக்கி நகர்றாருன்றாங்க. ஆனா காங்கிரஸ் திரும்ப திரும்ப அவங்கள மீட்டு உருவாக்கம் செய்யறதே இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தையும் தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க. தோல்விக்கு என்ன காரணம்னு முதல்ல நினைக்கிறீங்க?
சார். ஒரு தோல்விக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா பிஜேபி என்ன ட்ரை பண்றாங்கன்னா, எல்லா தோல்விக்குமே காரணம் தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு அவரை ஸ்டாம்ப் பண்ண பாக்குறாங்க. அது வந்து நாங்க முழுமையா நிராகரிக்கிறோம். ஏன்னா அப்படி தலைவர் ராகுல் காந்தி தான் காரணம்னா, கர்நாடகால ஏன் ஜெயிச்சோம், தெலுங்கானால ஏன் ஜெயிச்சோம், தமிழ்நாட்டுல ஏன் நீங்க ராகுல் காந்திக்கு இன்னைக்கு ஒரு கிரேஸ் இருக்கு, ஜம்மு காஷ்மீர்ல எப்படி ஜெயிச்சோம், ஜார்க்கண்ட்ல எப்படி ஜெயிச்சோம் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம் நாங்க. அப்போ தோல்விக்கு பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஃபேக்டர் வந்து பிஜேபியுடைய சோசியல் இன்ஜினியரிங், ஜாதிகளை வச்சு விளையாடுறது, அது ஒண்ணு. ரெண்டாவது பிஜேபியினுடைய கூட்டணி, அதாவது யார் கொடுக்கணும், எலெக்ஷன் கமிஷன் கூட இருக்கிற கூட்டணி.
இந்த கூட்டணி, இந்த ரெண்டு காரணங்கள் தான் முக்கியமான ரோல் பிளே பண்ணுது பாஜக வந்து மீண்டும் மீண்டும் வெற்றி பெறது. இப்போ நாங்க வந்து இத இப்போ பிஜேபியினோட சோசியல் இன்ஜினியரிங்கை நாங்க வந்து கவுண்டர் சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக சில மாநிலங்களை சரி செய்யறோம். உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேஷ், பாஜக தன்னுடைய கோட்டைன்னு சொன்ன உத்தரப்பிரதேசத்துல போன நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க பல தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி வென்று காமிச்சோம். அது கவுண்டர் சோசியல் இன்ஜினியரிங். பீகார்ல நாங்க ஒரு சோசியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜியை நாங்க வந்து ட்ரை பண்ணோம். ஆனா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சுன்றது தான் ரியாலிட்டி. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஆர்ஜேடின்ற கட்சி பீகார்ல வந்து ஒரு யாதவ் சமூகத்தினுடைய கட்சியாகத்தான் அது அங்க காணப்படுகிறது. Congress உள்ள சேர்ப்பதனால, congress ஆர்ஜேடி கூட சேர்ப்பதனால இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கியும் தலித் மக்களுடைய வாக்கு வங்கியும் வரும் அப்படின்னு ஆர்ஜேடி ஒரு கணக்கு போடுது. கணக்கு போட்டு congress உள்ள சேர்க்குது. அதே மாதிரி அங்க இன்னொரு கட்சி, புதுசா உருவான கட்சி விஐபி அப்படின்னு கட்சி, அந்த கட்சியை உள்ள இணைக்குது. ஏன்னா அந்த கட்சி அங்க இருக்கக்கூடிய எம்பிசி மக்கள், தமிழ்நாட்டுல எம்பிசின்னு சொல்றோம்ல, அவங்க அதை இபிசின்னு சொல்லுவாங்க, extremely backward EBC, extremely backward class சொல்லுவாங்க.
ABC class.
அவங்க அந்த கட்சி சார்ந்த ஒரு பிரதிநிதி முகேஷ் சஹானி அப்படிங்கிறவரை உள்ள இணைக்கிறாங்க. உள்ள இணைச்சு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு அவருக்கு அறிவிக்கிறாங்க. அப்போ ஆர்ஜேடி தன்னுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங்க கரெக்டா தான் வந்து கொண்டு வர முயற்சி பண்ணுது. ஆனா அது பேக் ஃபயர் ஆகுது. எப்படி அது பேக் ஃபயர் ஆகுதுன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நிதிஷ்குமாரும் பிஜேபி கூட்டணி என்பது யாதவ சமூகம் இல்லாத ஜாதிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சிருச்சு பிஜேபி. அதாவது நான் யாதவ் அலையன்ஸ இத்தனை ஆண்டு காலமா கட்டி காப்பாத்துகிறது பிஜேபி. அதே மாதிரி நீங்க அந்த முகேஷ் சஹானின்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த விஐபி கட்சியில இருந்து ஒருத்தர் வராருன்னு, அவர் வந்து ஒரு மீனவ சமூகம், ஒரு மீனவரை கடல்ல மீன் பிடிக்கிறவங்க இல்ல, கங்கை நதிக்கரையில ஆத்துல மீன் பிடிக்கக்கூடியவங்க, படகோட்டக்கூடியவங்க. அந்த சமூகத்துடைய
படகோட்டி சமூகம்னு சொல்லுவாங்க. ம்
எஸ் கரெக்ட், அந்த சமூகத்துடைய ரெப்ரசன்டேட்டிவா முகேஷ் சஹானி வராரு. அவரு மல்லா, அந்த கேஸ்டுக்கு பேரு மல்லா.
ம்
இப்ப பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, மல்லாவுடைய ரெப்ரசன்டேஷன் ஒரு 2.5% தான்.
ம்
ஆனா இபிசி மொத்தம் 36% இருக்கிறாங்க. அதுல 34% அவங்க பக்கம் இழுத்துட்டாங்க.
ம்
இது வந்து நாங்க எதிர்பார்க்காத ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிஜேபி பண்ணாங்க. உண்மையில அது வந்து ஒரு ஸ்மார்ட்டான டெசிஷன் தான். அது நாங்க வந்து ஒன்னும் சொல்றதுக்கு இங்க இல்ல. அதே மாதிரி இஸ்லாமியர்களோட வாக்கு வங்கி ஆர்ஜேடிக்கு திட்டமிட்ட மாதிரியே வந்துச்சு.
ம்
எம்ஐஎம் கொஞ்சம் உடைச்சிச்சு, அதாவது ஒவைசி தலைமையிலான எம்ஐஎம் கட்சி கொஞ்சம் உடைச்சிச்சு.
ஒருவேளை சார் இங்க என்னன்னா, ஒரே ஒரு குறுக்கீடு இங்க என்னன்னா, ஒருவேளை நீங்க சகானிய துணை முதல்வரா அறிவிக்காம இருந்திருந்தா இன்னும் கூட இந்த இபிசி வாக்குகள் இன்னும் கூட வந்து இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்ததில்லை. அங்க துணை முதல்வர்னு அறிவிச்சு அங்க ஒரு தப்பு பண்ணிட்டாரு தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்துமே சில குரல்களை பாக்குறோம். அது அப்படிதான் பாக்குறீங்களா காங்கிரஸ்ல இருந்து?
ஆமா, உண்மைதான், உண்மைதான். அதாவது நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு வியூகம் வகுக்கிறோம். இது ஒரு வியூகம் தான் இது. அந்த வியூகம் சில நேரங்கள்ல தவறாக போய் முடியுன்றதுதான் ஒரு உதாரணம் இது.
ம் ம்
தேஜஸ்வி யாதவ் என்ன நினைக்கிறாருன்னா, முகேஷ் சஹானிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதன் மூலமாக 36% உள்ள இபிசி மக்களுடைய வாக்கு வங்கியை ஒட்டுமொத்தமா எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை போடுறாரு. ஆனா அதுக்கு கவுண்டர் ஸ்ட்ராட்டஜியா பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, 36%ல 2.5% தானே மல்லா சமூகம், மீதி இருக்கிற 33 சமூகத்தை நாங்க எடுக்கிறோம் பாருன்னு எடுத்துட்டாங்க.
ம்
இதுதான் அங்க நடந்திருக்கிற எதிர்பாராம நடந்த ஒரு விஷயம் இது. இதுதான் ஒரு ஃபேக்ட் இது. அதே மாதிரி உங்களுக்கு அங்க தலித் மக்களினுடைய வாக்கு வங்கி congress மூலமா வரும் அப்படின்னு ஆர்ஜேடி ஒரு கணக்கு போட்டாங்க. அதுவும் அங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அவங்க என்ன பண்றாங்க, பிஜேபி அங்க இவரு சிராக் பாஸ்வானை வந்து உள்ள கட்சிக்குள்ள சிராக் பாஸ்வான் கட்சிக்குள்ள வந்து இணைக்கிறாங்க.
ம் பஸ்வான்.
இணைக்கிறதன் மூலமாக அவங்க தலித் மக்களுடைய வாக்கு வங்கி அதன் மூலமாக ரீடைரக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. அப்போ நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறோம், அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. அதுல பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி தான் வெற்றி பெற்றிருக்கின்றது, யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது எல்லாத்துக்கும்
கரெக்ட். ஆனா என்னன்னா சார், இந்த இடத்துல என்னன்னா பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி தான் வெற்றி பெறுது. இது வந்து முதல் தேர்தல் இல்லையே, எல்லா தேர்தல்கள்லயும் பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி தான் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸோடைய ஸ்ட்ராட்டஜி தோல்வியில தான் இருக்குங்க போது அப்போ காங்கிரஸ் ஸ்ட்ராட்டஜியில மட்டும் இல்ல, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. காங்கிரஸ் எந்த கூட்டணிக்கு போனாலும் அந்த கூட்டணி இனிமே வெற்றி பெறாது, அது ஒரு ஒட்டுண்ணி கட்சி, காங்கிரஸ் வந்து ஒரு சுமைன்னு பிரதமர் வெளிப்படையாவே விமர்சிக்கிறாரே.
இல்ல, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல்ல பீகார்ல காங்கிரஸோடைய பிரசன்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்கணும். அதாவது பீகார்ல தேஜஸ்வி யாதவ் தோத்ததுக்கு காங்கிரஸ் தான் காரணம்னு சொல்ற யாரா இருந்தாலுமே அவங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பீகார்ல காங்கிரஸுக்கு பிரசன்ஸ் இருக்கா?
அப்புறம் ஏன் 61 சீட்டு கேட்டீங்க?
ஏன்னா ஆர்ஜேடிக்கு காங்கிரஸோட முக்கியம் என்னன்றது ஆர்ஜேடிக்கு புரிஞ்சதின் விளைவு. நாங்க கேட்டோன்றதுல சார், அது கூட்டணி கணக்கு. அது ஆர்ஜேடியும் காங்கிரஸும் சேர்ந்து இந்த கூட்டணிக்குள்ள வராங்க, இவ்வளவு சீட்ஸ் காங்கிரஸ் அடம் பிடிச்சு எங்களுக்கு கொடுத்து ஆகணும்னு யாரும் கேட்கலாங்க. அது ஒரு ஈக்குவேஷன்ல வராங்க. ஏன்னா அவங்க காங்கிரஸ் வரதின் மூலமாக தலித் சமூகத்தினுடைய வாக்கு வங்கியும் சிறுபான்மையினர் வாக்கு வங்கியும் வரும் கணக்கு போடுறாங்க. அதனாலதான் அவங்க 60 சீட்டுக்கு மேல காங்கிரஸ் கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. அதுல காங்கிரஸ் அடம் பிடிச்சுலாம் சீட்டு வாங்கல. இப்ப இதுதான் ரியாலிட்டியா இருக்கீங்க. அதனால இப்போ நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி SIR நடவடிக்கையின் மூலமாக 47 லட்சம் வாக்காளர்களை நீங்க நீக்கிறீங்க. அதுல 17 லட்சம் வாக்காளர்கள் இஸ்லாமியர்கள். இதை நீக்கிட்டு தான் எலெக்ஷனுக்குள்ளேயே இவங்க வராங்க, சரிங்களா? இது வந்து முக்கியமான ஒரு மிகப்பெரிய திருப்பம் எலெக்ஷன்ல. ஏன்னா காங்கிரசினுடைய வாக்கு வங்கியாக கருதப்பட்ட பீகார்ல சீமாஞ்சல் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பகுதி வாக்களிக்கவே இல்லை. அப்படி வாக்களித்திருந்தார்களா நிச்சயமா நாங்க வந்து ஒரு இன்னும் கணிசமான தொகுதிகளை மேல வந்திருக்கலாம், அது ஆட்சி கூட பிடிச்சிருக்கு.
இல்ல, நீங்க சீமாஞ்சல்னு நினைவூட்டதுனால ஒரே ஒரு குறுக்கு கேள்வி. அங்க சீமாஞ்சல்ல காங்கிரஸை விட ஏஏஎம் வந்து திரு ஓவைசி அவர்களுடைய கட்சி வந்து அதிக வாக்குகளை வாங்குறாங்க. ஓவைசி அவர்கள் வந்து தொடர்ச்சியா இந்தியா பிளாக் கிட்ட கேட்கிறாரு, மகாகட்பந்தன் கிட்ட, எனக்கு எங்க பகுதி எனக்கு ஒரு 6 சீட்டு கொடுங்க, சீமாஞ்சல் பகுதிகளில் இருக்கிற ஒரு 6-7 தொகுதிகளில் நாங்க போட்டியிடுறோம், அது உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தருன்றாரு. ஆனா ஆர்ஜேடி தலைவராகட்டும் காங்கிரஸ்ல இருந்துட்டும் ஒரு பெரிய அண்ணன் மனோபாவத்திலிருந்து அவரை ஒரு உதாசீனப்படுத்தினதோடைய விளைவு தானே இன்னைக்கு அந்த பகுதி முழுக்க மகாகட்பந்த் வாஷ் அவுட் ஆகி நிக்குது.
இல்ல சார், நான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவுபடுத்த விரும்புறேன். எம்ஐஎம், அதாவது ஒவேசி தலைமையிலான எம்ஐஎம் கட்சியை காங்கிரஸ் கட்சி ஒரு நாளும் சேர்த்துக் கொள்ளாது. ஏன்னா அது ஒரு மதவாத கட்சி. நாங்க பிஜேபி ஏன் எதிர்க்கிறோம்? பிஜேபி எதிர்ப்பதற்கு காரணம் அது மதவாத கட்சி என்கிற அந்த அடிப்படையில மட்டும்தான் எதிர்க்கிறோம். அதே மாதிரிதான் எம்ஐஎம் என்கிற கட்சி ஒரு மதவாத கட்சி. அந்த கட்சியை ஒரு நாளும் காங்கிரஸ் கட்சி அங்கீகரிக்காது. அப்போ எங்க கூட்டணியில சேர்த்தோம்னா அது நாங்க வச்சிருக்கிற கொள்கையிலேயே மிகப்பெரிய ஒரு இரட்டை நிலைப்பாடு எடுத்த மாதிரி ஆயிடும், சரிங்களா? எங்களுக்கு மதச்சார்பின்மையை விரும்பக்கூடியவங்க, சமூக நீதியை விரும்பக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறோமே தவிர மதவாதிகள் எங்களுக்கு வாக்களிக்கணும்னு நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க
அப்புறம் ஏன் நீங்க இஸ்லாமியர் வாக்குகளை குறி வைக்கிறீங்க? இஸ்லாமிய வாக்குகளை குறி வைக்கிறதுக்கு அதனுடைய பின்னணி காரணம் என்ன? அப்ப அங்க நீங்க இந்த ஓவைசிக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, இஸ்லாமியர் வாக்குகளுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னா அது எப்படி ரெண்டுமே ரெண்டு நிலைப்பாடு மாதிரி இருக்கே?
சார், மைனாரிட்டி ஓட் பேங்க் வேணும்ன்றது வேற, மதவாத அதாவது மைனாரிட்டில 2 பிரிவு இருக்கிறாங்கல்ல, சிறுபான்மை சமூகத்திலையும் 2 பிரிவு இருக்கிறாங்கல்ல.
ஓகே.
மதச்சார்பின்மை விரும்பக்கூடியவங்க, மதவாதத்தை விரும்பக்கூடியவங்க 2 குழுக்களா இருக்கிறாங்கல்ல.
ம்
இதுல மதவாதத்தை விரும்பக்கூடிய சிறுபான்மையுடைய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த எம்ஐஎம் என்ன பண்றாருன்னா, எங்கெல்லாம் congress ஸ்ட்ராங்கா இருக்கோ, எங்கெல்லாம் congress கூட்டணி, அது திமுக கூட்டணியும் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கெல்லாம் வந்து வேட்பாளர் போடுறாரு. சரிங்களா? இப்ப நீங்க வாணியம்பாடி வரைக்கும் வந்தார் அவர். போன நாடாளுமன்ற தேர்தல்ல வாணியம்பாடியில நிக்கிறாரு அவர், வேலூர்ல நிக்கிறாரு அவர்.
ம்
ஏன் மத்த தொகுதிகளுக்கு ஒரு போல அவரு? அப்போ எங்கெல்லாம் அங்க நின்று ஓட்டை உடச்சு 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 பிஜேபி வெற்றி பெற வைப்பதே அவர் நோக்கமாக இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த காலத்துல இந்து மகா சபைக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் ஒரு உறவு இருந்தது, கூட்டணியா போட்டாங்க. congress எதிராக இந்து மகா சபையும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து நின்னாங்க.
ம் ம்
இன்றைக்கு ஓவேசியும் பிஜேபி தனியா நிக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஓகே.
அப்படித்தான் நாங்க பாக்குறோம்.
ம்.
அதனால அது அவர் ஒரு பெரிய ஃபேக்டரா கிடையாது. நாங்க எங்களுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபியினுடைய சோசியல் இன்ஜினியரிங், தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகள், தேர்தல் ஆணையத்துடைய அடாவடித்தனம், அயோக்கியத்தனம், அதுதான் முக்கியமான காரணம் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா சார், இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும் நடக்காத விஷயத்த எலெக்ஷன் கமிஷன் நடத்துதாங்க. இந்த பிஜேபி காரங்க இந்த யூடியூப் கீழே கமெண்ட் போடுறாங்களே, இவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்கிறேன். தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் என்போர்ஸ்மெண்ட்ல இருக்கும்போது ஒரு மாநில முதலமைச்சர் அந்த பெண் 1.5 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபா ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுத்தாருன்னா ஓட்டு மாறுமா மாறாதா?
தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த திட்டத்தை நாங்க நடைமுறைக்கு, அந்த திட்டத்துக்கான ஜீவோ வந்துருச்சு, அவங்க அந்த ஏற்கனவே இருக்கிற திட்டத்துக்கு நாங்க பைசா கொடுக்குறோம் அப்படின்னு தானே சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை அங்கீகரிக்குதுன்னு தானே தேர்தல் ஆணையம் சொல்லுது.
சட்டப்படிதான் பிஜேபி எல்லாமே செய்வாங்க. சட்டப்படிதான் ஆர்டிகல் 370 நீக்கினாங்க, சட்டப்படிதான் விவசாயிகள் சட்டத்தை கொண்டு வந்தாங்க, எல்லாம் சட்டப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ இங்க சட்டம் முக்கியமா, இங்க வந்து தர்மம் முக்கியமா, நியாயம் முக்கியமா ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. நீங்க எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஜிஓ பாஸ் பண்ணியாச்சு. ஆனா பணம் எப்போ வருது? பணம் எலெக்ஷனுக்கு 3 நாளைக்கு முன்னாடி அக்கௌண்ட்ல வருது. இது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா பண்ணாதா? இது ஒரு ஃபேர் எலெக்ஷனான்றதான். நாங்க வந்து இது வந்து ஜஸ்டிஸ் படி நாங்க பேசல, நியாயப்படி நாங்க கேட்கிறோம். நியாயப்படி இதுல வந்து ஒரு விஷயம் இருக்குது, இதன் மூலமாக அது இம்பாக்ட் பண்ணுது. அப்போ இது லெவல் பிளேயிங் கிரவுண்ட் ஈக்குவலா இல்லாம நீங்க வந்து congress தான் தோக்குறதுக்கு காரணம்ன்றது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது.
இல்ல சார், இங்க என்னன்னா, கரெக்ட் நீங்க சொல்றது. இப்ப என்னன்னா எஸ்ஐஆர் ஆகட்டும், நீங்க சொல்ற இந்த 10,000 விவகாரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்க சொல்ற ஓவைசி ஃபேக்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜன்சுராஜ் கட்சி ஃபேக்டர் ஆகட்டும், இப்படி எத்தனை ஃபேக்டர் நீங்க சொன்னாலும் மக்கள் அவங்களுக்கு 200 தொகுதிகளுக்கு மேல வெற்றி வாய்ப்பை கொடுத்திருக்காங்க சார். அது ஒரு பீப்புள் மேண்டேட்டா, ஒரு உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நெக் டு நெக் ஃபைட் இருக்கு. அங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்குன்னா ஓகே. இன்னைக்கு நீங்க இருக்கிற ஓட் பர்சன்டேஜும் என்டிஏவோட ஓட் பர்சன்டேஜும் அவ்வளவு இருக்கு. கிட்டத்தட்ட எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கான ஒரு மாநிலத்துல ஒரு பீப்புள் மேண்டேட் தராங்கன்னா நம்ம இந்த மாதிரியான ஃபேக்டர்லாம் நம்ம எப்படி இதெல்லாம் ஒரு ஃபேக்டரா இருக்க முடியுமா? அங்க மக்கள் பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னு தானே நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
இல்ல அதுதான் சார், நான் இப்ப மறுக்கவே இல்லையே. மக்களோட மேண்டேட்டை நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம், அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம் ம்
ஆனா அந்த மேண்டேட் எப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆகுதுன்றதை நாங்க சொல்றோம். நாங்க அந்த இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய நடைமுறை நேர்மையாக இருக்கிறதா, அதுதான் எங்க கேள்வி.
ம்
நேர்மையாக நீங்க மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணீங்களா? இப்போ தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அதன் மூலமாக ஒரு வாக்கு வங்கியை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னா நாங்க அதை ஹெல்தியான ஒரு வலுவான ஒரு விவாதமாக நாங்க கன்சிடர் பண்றோம். நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் உங்க பாக்கெட்ல போட்டு வச்சுக்கிட்டு தேர்தல் தேதி தேர்தலுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி பணம் 10,000 அக்கௌண்ட்டுக்கு எல்லாருக்கும் போனா அது லஞ்சம் தானே.
ம்
அது நீங்க லஞ்சம் கொடுத்து ஜெயிச்சிருக்கீங்க, மக்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி மக்களை நாங்க மதிக்கிறோம், அந்த மேண்டேட் நாங்க தப்புன்னு நாங்க சொல்லவே இல்லை. அதே மாதிரி உங்களோட சோசியல் இன்ஜினியரிங்கும் அதுக்குள்ள இருக்குது. இதெல்லாம் நாங்க கன்சிடர் பண்றோம். மூணாவது முக்கியமான பாயிண்ட், நீங்க சொல்ல வந்த பாயிண்ட், 200 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த 200 சீட்டுக்கு மேலன்ற கான்செப்ட் தான் மெஜாரிட்டிங்கிறதான் மத்திய பிரதேஷ்ல பார்த்தோம், மகாராஷ்டிரால பார்த்தோம், ஹரியானால பார்த்தோம். அது எப்படி சார் அது ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு 90%க்கு மேல ஒரே கட்சி இந்திய வரலாறுல எப்பயும் இல்லாத மாதிரி ஜெயிக்க முடியுது? எங்களுக்கு இங்க ஒரு இல்ல, அதுதான் இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, எலெக்ஷன் கமிஷன் கிட்ட நாங்க ஒரே ஒண்ணுதான் கேட்கிறோம், ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறோம்.
ஏன்னா மக்கள் ஆதரவு இருக்கு.
தயவு செஞ்சு இந்த போல்டு லிஸ்ட, வாக்காளர் வாக்கு செலுத்திய பட்டியலை எங்களுக்கு மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுங்க. மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுங்க. நாங்க ரெண்டு நாள்ல சொல்றோம் இந்த எலெக்ஷன்ல முறைகேடு நடந்திருக்கா இல்லையான்னு. ஏன்னா இதை வந்து டிஜிட்டல் இந்தியா, இந்தியா வந்து அந்த குரு இந்த குருங்கிறாங்க, விஸ்வ குருங்கிறாங்கல்ல. நாங்க கேட்கறது ஒண்ணுதான், எங்க இவ்வளவு சர்வதேச நாடுகளுக்கு நிகராக இந்தியா வளர்ந்து விட்டது, ஜிடிபியில் அவ்வளவு தூரம் நாங்க போயிட்டோம். எலெக்ஷன் கமிஷன் ஓட்டு போட்ட அந்த போல்டு லிஸ்ட்டை எங்களுக்கு மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுங்க. எங்க டேட்டா அனாலிட்டிக்ஸ் டீமை நாங்க பயன்படுத்தி 2 நாள்ல சொல்றோம் நாங்க இதுல எவ்வளவு பேர் உண்மையான ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவு தூரம் இது வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்குதுன்றதை நாங்க நிரூபிச்சு காமிக்கிறோம் நாங்க இதை. அப்போ இதுல எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுல பாஜகவோட சேர்ந்து 1% எல்லாமே இல்லை, அதுதான் இங்க எல்லாம் கேட்பாங்க, அப்புறம் நீங்க கர்நாடகால ஜெயிச்சீங்க, நீங்க தெலுங்கானால ஜெயிச்சீங்க சார், எங்கெல்லாம் வந்து அந்த அந்த வெற்றி வாய்ப்பை தள்ளிவிட முடியுமோ அங்கெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் உதவி செய்கிறது. எல்லா இடத்துலையும் நான் சொல்லவே இல்லை. இப்போ பிஜேபி சோசியல் இன்ஜினியரிங் இருக்குது, அதுல Congress சோசியல் இன்ஜினியரிங் ஃபெயிலியர்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். நான் வந்து பிஜேபியோட சோசியல் இன்ஜினியரிங் வெற்றி நான் ஒத்துக்கிறேன், Congress சோசியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜி ஃபெயிலியர்னு ஒத்துக்கிறேன். அந்த நேர்மை எனக்கு இருக்கு. அதே நேர்மையோட தான் நான் இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். அது மட்டும் இல்ல, அதன் கூட எலெக்ஷன் கமிஷனும் உதவி செய்கிறது. 4 பில்லர்ல அது ஒரு பில்லரா இருக்குது, அதையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றதான் நாங்க முதல்ல இருந்து குற்றச்சாட்டு. நாங்க முழுமையா நாங்க சிஸ்டத்தை குறை சொல்லவே இல்லை. எலெக்ஷன் கமிஷன் சிஸ்டத்தை குறை சொல்லி இந்த எலெக்ஷன் நின்றுக்கவே மாட்டோமே நாங்க.
இல்லை சார், என்னன்னா நீங்க கரெக்ட், நீங்க தேர்தல் ஆணையத்து மேல நிறைய விமர்சனங்களை வைக்கிறீங்க, ராகுல் காந்தியும் அதை வைக்கிறாரு, பிரசாந்த் கிஷோர் உலக வங்கியிலிருந்து கடன் வாங்கி இவங்க செலவு பண்ணாங்க அப்படின்ற விமர்சனத்தெல்லாம் அவங்க வைக்கிறாங்க. ஆனா என்னன்னா இந்த தேர்தலையே Congress கட்சி எப்படி அணுகுச்சு? ஜன்சுராஜ் கட்சி இப்ப ஆரம்பிச்ச பிரசாந்த் கிஷோர் பீகார் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி பேசுறாரு, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை பத்தி பேசுறாரு. Congress அந்த மாதிரியான ஒரு முழக்கத்தை எப்ப வச்சீங்க? கடைசி வரைக்கும் வாக்கு திருட்டு, ஓட்சோரி இந்த விவகாரத்தையே தான் ஒரு தேசிய அளவுல பர்செப்ஷன் இருந்ததே தவிர மாநில அளவுல Congress கட்சி பீகார் மாநிலத்துக்குன்னு என்ன சொன்னாங்க? தேர்தல் நடக்க அறிவிப்பு நடக்கிறதுக்கு முந்தின நாள் வந்து நீங்க தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பையே வந்து கொடுக்குறீங்க. ஸோ இப்படி ஒரு புவரா இந்த தேர்தலை ஆர்கனைஸ் பண்ணுச்சு Congress அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தானே இருக்கு.
சார் இல்ல சார், உங்களுக்கு ஜன் சுராஜ் கட்சியோ பிரசாந்த் கிஷோரோ அவர் மட்டும்தான் வேலை வாய்ப்பை குறித்து, கல்வி குறித்து, முன்னேற்றம் குறித்து பேசல. தலைவர் ராகுல் காந்தி ஒரு வருஷமாகவே அங்க பீகார்ல இருக்கிற மக்கள் கிட்ட பேசுற பிரச்சாரம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ஆங்கில வழி கல்வியில படிக்கணும், ஹிந்தி வழி கல்வியில மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க தொழிலாளர்களாவே தான் இருப்பீங்க. நீங்க டாப் லெவல் மேனேஜர் பொசிஷனுக்கு போகணும்னா நீங்க ஆங்கில வழி கல்வியில படிக்கணும். பிஜேபியில உள்ள எல்லா அமைச்சர்களுடைய பசங்களும் ஆங்கில வழி கல்வியில படிச்சுக்கிட்டு உங்களை ஹிந்தியை படிக்க சொல்லி உங்களை வற்புறுத்துறாங்க, உங்களை வந்து அதுக்கான திணிக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை கல்வி சார்ந்த ஒரு தகவலை ரொம்ப நாளா பேசிக்கிட்டு வர்றாரு. அதே மாதிரி வந்து தொழிலாளர் பிரச்சனையா இருக்கட்டும், இந்த மைக்ரண்ட் லேபர், இதை குறித்து எல்லாம் ரொம்ப நாளா காங்கிரஸும் ஆர்ஜேடியும் பேசிட்டு இருக்கு. ஆர்ஜேடியுடைய முழக்கமே பீகாரி ஆள வேண்டுமா குஜராத்தி ஆள வேண்டுமா என்பதுதான். இப்போ நிதிஷ்குமார் ஆள போகிறாரான்னு தெரியல. அப்போ நாங்க வந்து எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தாண்டி எங்களுடைய வாக்குறுதிகள், எங்களுடைய லட்சியம், எங்களுடைய அஜெண்டாவை நாங்க ரொம்ப தெளிவா தான் நாங்க செட் பண்ணிருக்கோம். அதுல வந்து நீங்க அது அந்த ஒரு வருஷமாவே, இப்போ இல்ல, ஒரு வருட காலமாவே நாங்க ரெடி ஆயிட்டோம் எலெக்ஷன்.
ஃபெயிலியர் அப் இதெல்லாம் தாண்டி ஃபெயிலியர்னா கடந்த தேர்தல்லையே இப்போ 71 இடம் வாங்கி 19 இடம் ஜெயிச்சப்பவே காங்கிரஸ்க்கு கட்டுமானம் இல்லை, அதை திரும்ப வந்து மீட்டு உருவாக்கம் செய்ய வேண்டியது இருக்குன்னு ப. சிதம்பரம் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் வெளிப்படையாக பேசினதை நம்ம பார்த்தோம். அதுதான் பீகார்ல இப்போ ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அப்போ 61 இடம் வாங்கி நம்ம 6 இடம் தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னா நமக்கு அங்கே என்ன பிரசன்ஸ் இருக்கு? நம்ம கட்டமைப்பே இல்லாத இடத்துல இவ்வளவு சீட்டு சும்மா பெருமைக்கு வாங்கி நிற்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்ல உண்மைதான் சார். சார் நான் வந்து அமைப்பு ரீதியாக காங்கிரஸுக்குள்ள சில சீர்திருத்தங்கள் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா நான் செய்யணும்னு சொல்லுவேன். அது எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு 2008க்கு அப்புறம், அதாவது அன்னை சோனியா காந்தியின் வருகைக்கு பிறகு, வாஜ்பாயினுடைய பிஜேபியின் எழுச்சிக்கு பிறகு காங்கிரஸ்ல இருந்த பல பேர், சரிங்களா, வாடகை வீட்டுல காங்கிரஸ் என்கிற வாடகை வீட்டுல இருந்த பல பேர் பிஜேபி என்ற சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபியில இருக்கிற யாருன்னு எனக்கு தெரியும், அவங்க எல்லாம் ஒரு காலத்துல காங்கிரஸ்ல இருந்தவங்க. சொந்த வீடு கட்டுற வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ்.
ஓகே.
காங்கிரஸ் குழி தோண்டி போச்சுட்டு போயிட்டு காங்கிரஸ் தன்னை மறுசீரமைப்பு செய்வதற்கான ஒரு ப்ராசஸ்ல இருக்கு. ஆனா அந்த மறுசீரமைப்பு பீகார்ல உண்மை தேவைப்படலைங்கிறாங்க. நீங்க கர்நாடகாவிலேயோ நீங்க மத்திய பிரதேஷ்லயோ நீங்க வந்து காங்கிரஸ் வலுவான, அதாவது பிரைமரி ஃபேக்டரா இருக்கக்கூடிய மாநிலங்கள், அந்த மாநிலங்களை காங்கிரஸ் தோத்துச்சுன்னா ஆமா சார் அங்க அமைப்பு ரீதியா பிரச்சனை இருக்கு, அதனால நாங்க ஜெயிக்க முடியாம போச்சுன்னு சொல்லுவோம். சார் பீகார்ல காங்கிரஸோட பிரசன்ஸ் ரொம்ப கம்மி சார். அங்க காங்கிரஸ்னால எந்த இம்பாக்டுமே இங்க கிடையாது.
சார் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டா கரெக்ட். நீங்க பீகார் அதுக்கு உதாரணத்துக்கு நீங்க சொல்றதை நான் எடுத்துக்கிறேன். ஆனா பக்கத்துல ஹரியானா தேர்தலில் கருத்து கணிப்புகளே காங்கிரஸ்க்கு அந்த மாநிலம் கிடைக்கும்னு சொல்லும்போது கருத்து கணிப்புகளுக்கு மாறா முடிவு பிஜேபி ஒரு பெரிய வெற்றி பெறாங்க. அவங்க ஆட்சியிலே இல்லாத மாநிலத்துல ஆட்சி அமைக்கிறாங்க. இத்தனைக்கும் அங்க காங்கிரஸ்க்கு ஒரு வலிமையான தலைமை இருக்கு, மத்திய பிரதேசம்ல ஒரு வலிமையான தலைமை இருக்கு. அப்படி இருந்தும் அங்கெல்லாம் நீங்க ஆட்சி இழக்கிறீங்க அப்படின்னா உட்கட்சி பிரச்சனை இல்லாம கட்டமைப்பு இல்லாம வேற என்ன காரணமா இருக்க முடியும்?
இல்ல இது நான் ஒத்துக்கிறேன். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் நேர்மையா ஒத்துக்கிறேன். ஹரியானால ஆம் ஆத்மி கட்சியோட கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி சீட் ஷேரிங்கை ஒழுங்கா பண்ணியிருந்தாங்கன்னா ஹரியானால வெற்றி பெற்றிருக்கலாம் என்பது காங்கிரஸ்ல இருக்கிற எல்லாருடைய கருத்து. அதை நான் மறுக்கிறதுக்கு இல்ல. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ்ல உள்கட்டமைப்புல பிரச்சனை இருக்கு. ஏன்னா அங்க இருக்கிற நிறைய பேர் வந்து பாஜக சார்ந்து நகர்றதும், பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் அங்க பெரிய வித்தியாசம் இல்லாமல் இருப்பதும், நான் ராமர் கோயில் கட்டினா நான் சீதைக்கு கோயில் கட்டுவேன் சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் அங்க இல்ல.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் மத்திய. அப்போ இதை ஒத்துக்கிறேன், இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு முரண்பாடு. இப்போ தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, ஹிந்துத்துவாவுக்கு மாற்று சமூக நீதினு சொல்றாரு. ஹிந்துத்துவாவுக்கு மாற்று சாஃப்ட் ஹிந்துத்துவா கிடையாது, ஹிந்துத்துவாவுக்கு மாற்று சமூக நீதி தான். ஆனா இத மத்திய பிரதேசல உள்ளவங்க இந்த கருத்தியலை ஏத்துக்கிறாங்களா அப்படின்றதுல சிக்கல் இருக்கு. இது எந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவல்ல கொண்டு, இது நான் ஒத்துக்கிறேன், இதை நான் நேரமையா ஒத்துக்கிறேன். ஆனா பீகார்ல இதுக்கான இம்பாக்டே கிடையாது. பீகாருடைய டைனமிக்ஸே வேற. அங்க வந்து முழுக்க முழுக்க யாதவ் நான் யாதவ். இப்போ அது இன்னும் டெவலப் ஆகி இந்த நான் மல்லா நான் மல்லான்னு மாறிடுச்சு.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு, இனிமே உங்களோட எம்ஐ கான்செப்ட்லாம் எடுபடாது, முஸ்லீம் யாதவர் இந்த இணையில எடுபடாது, இனி பெண்கள் இளைஞர்கள் தான், WY தான் இனிமேட்டு வந்து பீகார் கான்செப்ட், இனிமே உங்களுடைய இந்த மதவாதம் உள்ள எடுபடாதுன்னு காங்கிரஸ்க்கும் சேர்த்து தான் அந்த மெசேஜ் சொல்றாரு.
இல்ல, அவரு டைரக்டா அட்டாக் பண்ணது அந்த ஸ்பீச்ல ஆர்ஜேடியே தான். ஏன்னா காங்கிரஸ் எந்த காலத்திலயுமே யாதவ் முஸ்லீம்ஸ் அலையன்ஸ் நம்பி எலெக்ஷனுக்குள்ள போனதே இல்லை. நாங்க நம்புறது வந்து வளர்ச்சி, நாங்க நம்புறது கல்வி, சமூக நீதி, மாநில கூட்டாட்சி, இதுதான் நாங்க நம்புறோம். எங்களுடைய முக்கியமான வாக்கு வங்கியா சிறுபான்மை சமூகம் எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. அது எங்க தலித் சமூகம் எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. அது எங்க மாற்று கருத்தும் இல்லை. ஆல் இந்தியா லெவல்ல எங்களை தான் ஓட்டு போடுவாங்க. அது எங்களுக்கு மாற்று கருத்துல பேஸ் ஓட் பேங்க் அவங்க தான். அதுக்கு மேல வந்து எல்லா கம்யூனிட்டில இருந்து ஓட்டு கொஞ்சம் தான் எங்களுக்கு வரும். இதுதான் எங்களோட பேஸ். அப்போ அந்த ரியாலிட்டியில பிரதமர் மோடி எங்களை சொன்ன மாதிரி நாங்க நேரடியா எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆர்ஜேடி சொல்லியிருக்காரு.
ஓகே,
உண்மையிலே ஆர்ஜேடி தன்னுடைய வாக்கு வங்கி திரும்பி அவங்க கொஞ்சம் அப்டேட் பண்ணணுன்றதுல எந்த சந்தேகம் எங்களுக்கு இல்லை.
இப்போ என்னென்ன சார், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் 2019 காங்கிரஸ் வாக்குறுதியில ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு மாசம் 6000 ரூபான்னு 72,000 ரூபாய் வருஷத்துக்கு கொடுப்போம்னு ஒரு மிகப்பெரிய தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனா அது களத்துல வரைக்கும் போய் சேரல. அப்படி ஒரு வாக்குறுதி காங்கிரஸ் கொடுத்துச்சானே மக்களுக்கு தெரியல, வட இந்தியாலையும் சரி தென்னிந்தியாலையும் சரி. அதே மாதிரி பாரத் ஜோடோ யாத்ரா போறாரு, நிறைய விஷயங்களை பேசுறாரு, அது கீழே வரைக்கும் போய் சேரவே இல்லை. ஓட்சோரி வாக்கு திருட்டை பத்தி பேசுறாரு, அது கீழே வரைக்கும் கொண்டு போய் சேரல. இப்போ நீங்க என்கிட்ட பேசுறீங்க, காங்கிரஸ்க்கு ஆதரவா பேசுறீங்க, நிறைய பேர் காங்கிரஸ் களத்துல வேலை பார்க்கறாங்க. ஆனா அது எல்லாம் ராகுல் காந்தியோட திட்டம், ராகுல் காந்தியோடைய பேச்சு எதுவுமே களத்துல வரைக்கும் கொண்டு போய் சேர்க்காமைக்கான ஒரு போதாமை இருக்குல்ல, அதை காங்கிரஸ் ஒரு நாள் இது வரைக்கும் அட்ரஸ் பண்ண மாதிரி தெரியலையே.
இல்ல சார், ஆக்சுவலி வந்து நீங்க சொல்றது உண்மைதான். தலைவர் ராகுல் காந்தியினுடைய சிந்தனை, அவருடைய அந்த கொள்கை வந்து கிரவுண்ட் லெவல்ல சேர்றதுல நிறைய பிரச்சனை இருக்கு. நாங்க அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு பல காரணங்களுக்கு. ஒண்ணு, எங்க கிட்ட பெரிய ஊடக பலமோ, எங்களுக்கு RSS மாதிரியான ஒரு பெரிய ஒரு வாலண்டியர் ஃபோர்ஸ் எங்களுக்கு கிடையாது. இப்போ பிஜேபிக்கு RSS இருக்கு. RSS கிட்ட 1000 முரண்பாடுகள் கொள்கை ரீதியா இருந்தாலுமே பாஜகவினுடைய முதுகெலும்பாக RSS தான் இருக்குது. அவங்க கிரவுண்ட்ல போய் வேலை எந்த தன்னலமற்ற தொண்டர்கள் RSS இருக்கிறாங்க, அது வேலை கிரவுண்ட்ல வேலை செய்யறாங்க. அந்த மாதிரி காங்கிரஸ்ல வந்து உங்களுக்கு தன்னலமற்ற தொண்டர்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஸோ எல்லாமே இங்க ஹைலி பொலிட்டிசைஸ்டா இருப்பாங்க, பொலிட்டிஷியன்ஸா இருப்பாங்களே தவிர வாலண்டியர்ஸா இருக்கிறவங்க ரொம்ப குறைவாங்க. அப்ப இதுதான் அடிப்படை வித்தியாசம். இப்ப நாங்க வாலண்டியர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம், தொண்டர்களை அதிகரிக்கணும், தன்னலமற்ற தொண்டர்களை அதிகரிக்கணும், பிளஸ் அவங்களுக்கு ஐடியாலஜிக்கலா தெளிவான ட்ரைனிங் கொடுக்கணும். இதெல்லாம் நாங்க 2014ல இருந்து நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். 2014ல இருந்து இன்னைக்கு 2025 10 வருட காலம் நாங்க ரொம்ப டஃப் டைம்ல இருக்கு சார். சார் காங்கிரஸ் ரொம்ப டஃப் டைம்ல இருக்கு. நீங்க ஒரு காலத்தை குடி பறந்த congress பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு காங்கிரஸ்குள்ள இருந்த பல பேர் பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போனாங்க. போயிட்டு வாஜ்பாய் பிஜேபி கட்டமைக்கும் போது எல்லாம் அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க, சொந்த வீடு கட்டி செட்டில் ஆயிட்டாங்க, குடியேறிட்டாங்க. அதனால எங்களுக்கு ஒரு சரிவு, அந்த அந்த வேக்யூம் இருக்குல்ல, இப்ப அந்த வேக்யூம் நாங்க ஃபில் பண்றோம். சமூக நீதியை பேசி நாங்க பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களை நாங்க எப்படி ஒருங்கிணைக்க முடியுன்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்க இருக்கோம்.
ஓகே
It will take time. அது சார், பிஜேபின்ற கட்சி இந்தியாவில் நீங்க பெரும்பான்மை உட்கார்றதுக்கு பின்னாடி ஒரு 100 வருட கால உழைப்பு இருக்கு சார். பிஜேபி இன்னைக்கு நேரத்துல வரல, இன்னைக்கு தொடர்ச்சியா வெற்றி பெறதுக்கு பின்னாடி ஒரு 100 வருஷம் அவங்க ஆட்சியில் இல்லாம இருந்திருக்காங்க. 100 வருஷம் அவங்க பவர்லேயே வராம கஷ்டப்பட்டிருக்காங்க. 89ல 2 MP தான் அவங்க இருந்திருக்காங்க. அந்த மாதிரி அவங்க டெவலப் வந்திருக்காங்களா. இப்ப நாங்க திருப்பி ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிக்கும் பொழுதே நீங்க வந்து தோக்குறோம் தோக்குறோம் தோக்குறோம்னு சொல்றது வந்து நீங்க வந்து ஆக்சுவலி உண்மையிலேயே உங்களுக்கு congress ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை நீங்க சப்போர்ட் பண்ணதான் நாங்க நினைக்கிறோமே தவிர எங்களை நீங்க ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதை நாங்க பாக்குறோம்.
ஓகே ஓகே, இப்போ நிறைவா இப்போ இந்த பீகார் தேர்தல் வாக்கு முடிவுகள் வந்து தமிழகத்தில் இன்னும் ஒரு 6 மாதத்துல தேர்தல் வர இருக்கு. இங்கே ஒரு சீட் ஷேரிங் இருக்கு. congress வந்து ஏற்கனவே கூட்டணி ஆட்சி, நாங்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவோம்னெல்லாம் congress மூத்த தலைவர்கள் பேசுறாங்க. ஆனாலுமே செல்வ பெருந்தகை வந்து ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் உறவு நெருக்கமா இருக்கு, வாய்ப்பே இல்லைன்ற ஒரு பேச்சும் ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஸோ இதுவும் இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கலாம்ங்கிற நிறைய ஸ்டோரிஸும் நம்ம பார்க்க முடியுது. பீகார் தேர்தலுடைய முடிவுகள் தமிழக தேர்தல் களத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும்? பீகார் தமிழகத்துல காங்கிரஸுடைய திட்டம் என்ன?
சார், ஆர்ஜேடி congress கூட்டணியையும் திமுக congress கூட்டணியும் கம்பேர் பண்ணவே கூடாது. திமுக congress கூட்டணி வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் அலையன்ஸ், அது ஆர்ஜேடி congress என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி அலையன்ஸ், அது வித்தியாசம் இருக்கு. காங்கிரஸும் திமுகவும் சேர்றது வந்து பிஜேபியை தமிழ்நாட்டுக்கு வெளியில நிக்க வைப்பதற்கான ஒரு அடித்தளத்தை கட்டமைக்கும். congress, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் மற்றும் மற்ற இயக்கங்கள், சரிங்களா, இவங்க எல்லாரும் சேர்றது என்பது ஒரு பெரிய கோட்டையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். ஐடியாலஜிக்கலா அது ஒன்றிணைக்கும். ஏன்னா எதிர்த்தாப்புல நிக்கிற யாருக்குமே ஐடியாலஜிலாம் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. அப்போ இங்க இருக்கிற மக்களுக்கு புரியும், சமூக நீதியை காப்பாற்றணும்னா, மாநில சுயாட்சியை காப்பாற்றணும்னா, இந்திய கூட்டாட்சியை காப்பாற்றணும், அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும்னா, தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா, தமிழ் மாணவர்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றணும்னா பிஜேபி உள்ள வரக்கூடாது என்கிற புரிதல் தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு இருக்கு. இதான் உண்மை. நாங்க விபூதியை போட்டு கோவிலுக்கு போயிட்டு திமுக ஓட்டு போடுவோம், பிஜேபி ஓட்டு போட மாட்டோன்ற புரிதல் நிறைய மக்களுக்கு இங்க இருக்கு. அப்போ எங்களுக்கு தமிழ்நாட்டுல எங்களுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். அந்த பலத்துக்கு உட்பட்டு எவ்வளவு தொகுதிகள் கேட்கணுமோ அத்தனை தொகுதிகள் நாங்க கேட்போம். அதுக்காக நான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குன்ற கேட்கிற நிலைமையில நாங்க இன்னைக்கு இல்ல. அதுதான் உண்மை. இன்னைக்கு சில தலைவர்கள் கேட்கலாம், சில தலைவர்கள் அவங்க தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில கேட்கலாம். ஆனா அகில இந்திய அளவுல தலைவர் ராகுல் காந்தியோ, மல்லிகார்ஜுன kharge அவர்களோ, தலைவர் பொதுச் செயலாளர் கே.சி. வேணுகோபாலோ யாரும் இன்னைக்கு வரைக்கும் அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குன்ற கோரிக்கை வைக்கல. ஏன்னா எங்களுக்கு இப்ப அதை கோரிக்கையை வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமா திமுகவும் காங்கிரஸுக்கும் கூட்டணியில சலசலப்பு ஏற்படலாம் அல்லது ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அந்த பிரச்சனை கூட்டணிக்குள் விரிசலை ஏற்படுத்தி விடக் கூடாது. இப்போதைக்கு பிஜேபி தமிழ்நாட்டை விட்டு தள்ளி வைப்பதுக்கு என்ன முயற்சி அதை மட்டும்தான் பண்ணணும்.
ஆட்சியில பங்கு வேணுமா வேணாம் எலெக்ஷனுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ஓகே
இப்பவே அதை பத்தி பேசிட்டோம் அப்படின்னா எங்க கூட்டணி நாங்க ஒத்துமையா இருக்கணும்ன்றது மட்டும் தான் சார்.
ஓகே
யூனிட்டி மட்டும் தான் எங்க ஃபேக்டர். அந்த யூனிட்டியை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும் என்றதான் சார். ரெண்டு பக்கமும் சில பிரச்சனைகள் இப்போ திமுக தொண்டர்கள் சில பேருக்கு congress உள்ள வரதுல பிரச்சனை இருக்கலாம், congress தொண்டர்கள் சில பேருக்கு திமுக கூட்டணி கூடயே பயணிக்கிறதுல பிரச்சனை இருக்கலாம். அது இருக்கதான் செய்யுது, நான் இல்ல டிசென்ட் இருக்கதான் செய்யுது, நான் மறுக்கவே இல்லை அது. ஆனா இருந்தாலும் அதை தாண்டி அதிக அளவுல பெரும்பான்மை அளவுல இந்த கூட்டணியோட ஒற்றுமை தான் பிஜேபியை தமிழ்நாட்டுக்குள்ள வராம தடுத்து நிற்கும். அது மட்டும் இல்ல, இப்ப என்ன வேடிக்கைன்னா, பிஜேபி நேரடியா வந்தா பரவாயில்ல, இப்ப நிறைய பேரை புதுசு புதுசா உள்ள அனுப்புறாங்க, பல ரூபங்கள்ல பல வேஷங்கள்ல உள்ள வராங்க. இப்ப இவங்க கிட்ட இருந்து நாங்க காப்பாற்ற வேண்டியிருக்கு தமிழ்நாட்டை. சோ அதனால இந்த அலையன்ஸ் தான் வந்து இங்க ஒரு சமூக நீதி கட்டமைப்பு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.